ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே தீபாவளி பலகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த தீபாவளிக்கு சில காரணங்களால் என்னால் வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட முடியாமல் போச்சு. பரவாயில்ல, இன்னும் இருக்கிற ரெண்டு நாளாக நமக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிடுவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ போட்டாச்சுங்க. வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு பர்பி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் அல்வா அளவுக்கு ரொம்ப நேரம் போட்டு கிண்ட வேண்டியதே இல்லை. அடுப்பு பக்கமே வந்து கொஞ்சம் நேரம் நின்னாலே போதும், நமக்கு சாஃப்டான பர்பி ரெடி ஆயிருங்க. அந்த பர்பி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த தீபாவளிக்கு சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணணும், அதுவும் சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்காண்டி இந்த ஸ்வீட்டுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாங்க. நான் இன்றைக்கி இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு வாணலியை சூடுபடுத்திட்டு ஒரு நூறு கிராம் அளவு நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டேங்க. நெய் லேசாக சூடானோன்னே கால் கிலோ மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கிட்டேங்க. நூறு கிராம் அளவு நெய் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றம்பது கிராம் எண்ணெய் தேவைப்படும். அதாவது எல்லாமே ஒரே ஒரே அளவுகளில் தான் நம்ம வந்து சேர்க்கணுங்க. இந்த மைதாவை நல்லா நான் அந்த நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாடை எதுவுமே வராது, மைதா ஸ்மெல் எதுவுமே வராது. அதனால நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் எண்ணெயை வந்து கொஞ்சம் இழுக்க இழுக்க கொஞ்சமாக விட்டுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க, ஏன்னா டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆகிரும். அதனால் நல்லா இது பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ அடுப்பு ஆனில் இல்லை. பால் பவுட்ரு நீங்கள் பத்து ரூபா பவுட்ரு ரெண்டு வாங்கி போட்டிங்க அப்படின்னா அந்த பால் ஸ்மெல்லுக்கு நமக்கு அந்த மைதா ஸ்மெல் வந்து வலுசாவே தெரியாது. சூப்பராக அந்த சாப்பிடும்போது கடைகளில் வாங்கின மாதிரி அதே டேஸ்ட்டில் அதே மணமாக இருக்கும். சும்மா ரெண்டு பாக்கெட் தான் நான் வந்து சேர்த்துருக்குறேன். ஜீனி மைதா நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு ஜீனி தாங்க. ஜீனி எப்போதுமே வந்து நம்ம பாகு காய்ச்சும் போது அதை மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. பாகு ஆகிற டைம்குள்ளேயே நான் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன் மைதாவை. இப்போது நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா முறை கூட்டி வந்துருச்சு. லைட்டாக வந்துட்டான்னு முதல்ல செக் பண்ணேன், வரலை. சரி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் டக்குன்னு வந்து நமக்கு பாகு ரெடி ஆகிட்டு இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கம்பி மாதிரி வந்து உடையுது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே நிமிஷம்தான் டக்குன்னு வந்து பாகு ரெடி ஆகிட்டு ஒரு ஏலக்காய் தூள் மட்டும் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க இதில். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ச சர்க்கரை பாகை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும்.
இப்போ நான் அடுப்பு எதுவுமே ஆன் பண்ணலைங்க. மைதா வந்து மைதா கலவையை கீழே தான் வந்து வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அந்த சர்க்கரை பாங்கை தான் வந்து மொத்தமாக சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து கலக்கிற மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கை விடாமல் நீங்கள் கிளறிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றா செட் ஆகி இந்த அளவுக்கு நல்லா எடுத்து விட்டீங்க அப்படின்னா நம்ம அல்வாலாம் பண்ணும் போது மடிப்பு மடிப்பாக விழும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா செட் ஆகி வந்துடும். நான் ஒரு நெய் தடவுன தட்டில் வந்து இதை சேர்க்க போகிறேன். இப்போ நீங்கள் ரெடி ஆகிட்டு அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், ஓரத்தில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்படி நல்லா உருட்டுனீங்க அப்படின்னா நமக்கு கைகளில் உருட்டை வரணும். அதுதான் கரெக்டான பதங்க. இப்போ நான் நெய் தடவுன தட்டில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அது கூட வந்து போட்டுட்டு நெய் தடவிட்டு நீங்கள் இதை போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி அது இல்லை அப்படிங்கிறனால சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிட்டேங்க. தட்டில் கொட்டிட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு கட் பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நான் நட்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பெருசாக இன்றைக்கி நட்ஸு வீட்டில் இல்லை, கொஞ்சமாக பூசணி விதை தான் இருந்தது. அதை தான் வந்து குட்டியாக துருவிட்டு இதை வேலை வந்து நான் தூவிக்கிட்டேங்க. நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், பாதாம் பிஸ்தாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடைகளில் தான் வாங்கிட்டு வந்தீங்கன்னே வந்து நம்பிடுவாங்க யாருக்காவது கொடுத்தா கூட. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். வாயில் வச்சதும் வந்து கரைஞ்சி போகுங்க. நான் இப்போ என்கிட்ட இருந்த நட்ஸை மட்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ பெருசாக நட்ஸ்லாம் ஒன்றும் தேவைப்படாது, ரெண்டு இருந்தால் கூட போதும். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து ஒரு கோடு மட்டும் வந்து இதில் போட்டுக்கிட்டேங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறி செட்டாகி வரும்போது நமக்கு எடுக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் லைட்டாக சூடு இருக்கும் போதே வந்து நான் லைட்டாக வந்து இதை லைட்டாக கோடு மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் செட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு பர்பி சூப்பராக ரெடி ஆயிரும். நமக்கு ரொம்ப செலவு கம்மி, ஆனால் டேஸ்ட்டு நமக்கு பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஸ்வீட்டோட நீங்களும் வந்து தீபாவளியை ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.